بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد. சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய படைப்பினங்கள் என்ற அடிப்படையில் ஒவ்வொரு படைப்பினமும் எப்பயாவது ஒரு நாள் அதற்கு அழிவுன்றது இருக்குது. உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து படைப்பினங்களுமே எப்பயாவது ஒரு நாள் அழிஞ்சுவிடும். மனிதனை பொறுத்தவரையில மனிதனுக்கு இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் எப்ப இருந்தாலும் ஒரு நாள் மரணித்து தான் ஆகணும். அவர் எவ்வளவு பெரிய பணக்காரராக இருந்தாலும் சரி, அல்லது ஏழையாக இருந்தாலும் சரி, பெரிய அரசனாக இருந்தாலும் சரி, அல்லது உலகத்தையே ஆளக்கூடிய சூப்பர் பவர் என்று சொல்லக்கூடிய ஒரு பவர் இருந்தாலும் சரி, எப்பயாவது இந்த உலகத்தை விட்டு அது மவுத் என்ற அமைப்பிலேயோ அல்லது அழிவை பெற்றோ இந்த உலகத்தை விட்டு போயிட்டு தான் ஆகணும். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றான், குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மவுத், ஒவ்வொரு ஆத்மாவும் மௌத்தை சுவைத்து தான் ஆக வேண்டும். எனவே ஆத்மாக்கள் என்ற அடிப்படையில மனிதர்களாய்க்கட்டும் அல்லது மிருகங்களாய்க்கட்டும், இது எல்லாமே ஒரு நாள் மரணத்தை சுவைச்சு தான் ஆக வேண்டும். எனவே இந்த மரணத்தை சுவைக்கக்கூடிய நேரத்தில் மனிதன் இந்த மரணத்தை சுவைத்து இந்த உலகத்தை விட்டு செல்லக்கூடிய நேரத்தில் மனிதனுடைய நிலை இரண்டு வகையாக பிரிக்கப்படுது. மனிதனுடைய நிலை இரண்டு வகையாக பிரிக்கப்படுது. அதாவது அந்த மனிதன் இந்த உலகத்தை விட்டு போகக்கூடிய நேரத்துல அவன் ரெண்டுல ஒரு விதமாக இருப்பான். ஒன்றோ அவன் நல்ல அமல் செஞ்ச ஒரு மூமினாகவோ, அல்லது அமல்களை செய்யாம அல்லாவை நிராகரித்து, அல்லது இந்த உலகத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லியிருப்பாரு, ஆனால் மனம் போன போக்குல வாழ்ந்த, அவருடைய மனம் எவ்வாறு விரும்புதோ அந்த முறையில வாழ்ந்து மரணிக்கப்பட்ட ஒரு அல்லாவை நிராகரித்த அல்லது அல்லாவுக்கு மாற்றம் செஞ்ச ஒரு ஆத்மாவாக, அதாவது ஒரு பாவியாக அவர் இந்த உலகத்தை விட்டு பிரிவார். இந்த ரெண்டுல ஒன்றா தான் நீக்கும். இதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸின் மூலமாக தெளிவுபடுத்தி காட்டுறாங்க. ஒரு மனிதன் இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய நேரத்துல அவன் ஒன்றோ இந்த முறையில் இருப்பான், இல்லாட்டி இப்படியானவனாய்ப்பான். அவன் பிரியக்கூடிய நேரத்துல அவன் இப்படி ஒரு நிலையை பெறுவான், அல்லது இவன் மரணத்தின் மூலமாக மற்றவர்கள் இப்படி ஒரு நிலையை பெறுவார்கள் என்ற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல கூறி காட்டுறாங்க. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோட அமர்ந்திருக்கிறாங்க. அந்த நேரத்துல ஒரு ஜனாசா போகுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ஜனாசாவை அப்படி போகக்கூடிய நேரத்துல சொன்னாங்க, முஸ்தரீஹுன் அவ் முஸ்தராஹும் மின்ஹு, முஸ்தரீஹுன் அவ் முஸ்தராஹும் மின்ஹு என்றாங்க.
இதை கேட்ட சஹாபாக்களுக்கு தெளிவு விளங்க இல்ல. நபி அவங்க ஏன் இப்படி சொல்றாங்க? ஏன்னா முஸ்தரீஹுன் அவ் முஸ்தராஹும் மின்ஹு எங்கட தமிழ்ல நாங்க அர்த்தம் பார்த்தோம்னா ஓய்வு பெறப்படுவாரு அல்லது இவர்கிட்ட இருந்து மற்றவர்கள் ஓய்வு பெறுவார்கள் என்ற வார்த்தையை சொல்றாங்க. இவர் ஓய்வு பெறுவாரு அல்லது இவர்கிட்ட இருந்து மற்றவர்கள் ஓய்வு பெறப்படுவார்கள் என்ற கருத்தை சொல்றாங்க. சஹாபாக்கள் கேட்கிறாங்க, மல் முஸ்தரீஹு அவ் முஸ்தராஹு மின்ஹு யா ரசூலல்லாஹ். நபி அவர்களே, முஸ்தரீஹுன் அவ் முஸ்தராஹு மின்ஹுன்னு சொன்னீங்களே, அப்படின்னா என்ன யார் சொல்லலாம்? என்னடா ஏன் இவர் ஓய்வு பெறுவார் அல்லது இவர்கிட்ட இருந்து மற்றவங்க ஏன் ஓய்வு பெறுவாங்க என்ற விஷயத்தை கொஞ்சம் தெளிவுபடுத்தி நபி அவங்க சொன்னாங்க, அல் அப்துல் முஃமின், ஒரு மூமினான அடியானா இருந்தால், அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையில் இந்த உலகத்தில் வாழ்ந்த ஒரு மனிதனாக இருந்தால், அல்லாஹ் தஆலா சொன்ன விடயங்களை எடுத்து நடக்கக்கூடியவராக இருந்தால், நபி அவர்கள் காட்டிய வழி பிரகாரம் அவருடைய வழிமுறை இருக்கக்கூடியவராக இருந்தால், அந்த முறையில் வாழ்க்கையை அமைத்துக் கொண்ட அந்த மனிதன் இருக்கின்றாரே, அப்படியான ஒரு மூமினான மனிதன் இருக்கின்றாரே, யஸ்தரீஹு மின் நஸபி துன்யா வாதாஹா, அவரு இந்த துன்யாவிலிருந்து, இந்த துன்யாவினுடைய கஷ்டத்தில் இருந்து, இந்த துன்யாவினுடைய தீங்கில் இருந்து, அவருக்கு ஏற்படக்கூடிய இன்னல் துன்பங்கள் கஷ்டங்கள் இருந்து அவர் ஓய்வு பெறுகின்றார். அப்படின்ற என்ன அர்த்தம்? அவரு அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையில் இந்த உலகத்துல வாழக்கூடிய நேரத்தில் பல விதமான கஷ்டங்கள் அவரை முன்னோக்கி எல்லாம் தூங்கி. கஷ்டம் என்றா என்னது? யாரும் வந்து பெரிய கம்பொண்டால அடிக்கிறதோ அல்லது யாராவது இவருக்கு கத்தியால குத்தி நோய்க்கிறதோ அது இல்ல. இரவுல அனைவர்களுமே தூங்கி கொண்டிருப்பாங்க. தூக்கம் என்றது ஒரு இன்பமான ஒரு நிம்மதியான ஒரு இடம். வஜஅல்னா நௌமக்கும் சுபாத்தா, உங்களுடைய தூக்கத்தை உங்களுக்கு ஒரு ராகத்தாக நாங்கள் வைத்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றாங்க. அப்படியான ஒரு இன்பத்தை அனுபவிச்சு கொண்டிருக்கிறாங்க அனைவர்களும். சுபோக்கும் எழும்புவாங்க. ஆனால் இவர் அதுக்கும் மாற்றமாக தஹஜ்ஜுடைய நேரம் எல்லாம் நல்ல இன்பமாக உறங்கிக் கொண்டிருக்கும் நேரத்தில் தஹஜ்ஜுடைய நேரத்தில் எழும்பி தொழுகிறாரு. எல்லாம் இன்பத்தை அனுபவிச்சு கொண்டிருக்கிறாங்க. இவர் அந்த நேரத்துல ஒரு கஷ்டத்தை மேற்கொள்றார். அனைவர்களும் திண்டு குடிச்சு கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல இவர் நோன்பு வைக்கிறார். அனைவர்களும் தன்னுடைய மனம் போன போக்குல வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. வெளிரங்கத்துல பார்த்தா பாருங்க, நாங்க எப்படி வாழ்றோம், சம்பாதிக்கிறோம், பெரிய கோடிக்கணக்கில் சொத்து செல்வங்களை சேர்த்து வச்சிருக்கிறோம், மல்டி மில்லியனராக நாங்க இருக்கிறோம். எப்படி சம்பாதிக்கப்பட்டுச்சு? எல்லாம் ஹராமான முறையில, அல்லாஹ்வுக்கு மாற்றமான முறையில சம்பாதிச்சு இப்படி சேர்க்கக்கூடிய நேரத்தில் இவரு அல்லாஹ் என்னால் எனக்கு எதை ஹலாலாக்கிக்கிறானோ அதை மட்டும்தான் செய்வன், அதன் மூலமாக மட்டும்தான் சம்பாதிப்பன் என்று கஷ்டங்களை மேற்கொண்டு என்ன செய்யறாரு, வாழுறாரு. இதனால இவருடைய வாழ்க்கை அண்டண்டைக்குரிய தேவையோட பூர்த்தி செய்யப்படுறது. பார்க்கிறதுக்கு பெரிய நல்ல ஆடைகள் அணியல்ல, நல்ல கார் பங்களாக்கள், நல்ல கார் வாகனங்கள் எடுத்து இல்ல, பெரிய வீடுகள் பங்களாக்கள் பேலஸ்கள் இல்ல, சாதாரண குடிசையில வாழ்றாரு, அல்லாஹ்க்கு பொருத்தமான வாழ்றாரு. இப்படியான இந்த துன்யாவினுடைய கஷ்டங்களை பொறுத்து கிருத்து இவர் வாழ்ந்து இப்ப என்ன செய்ய போறாரு? அடுத்ததாவது ஆலமே பர்சக் என்று சொல்லக்கூடிய கபருடைய வாழ்க்கைக்கு போறாரு. இதைத்தான் நபி அவங்க சொன்னாங்க, இவ்விதமான கஷ்டங்களை மேற்கொண்டு இந்த வாழ்க்கையை விட்டும் இவர் ஓய்வு பெற்று இப்ப ஆலமே பர்சக் என்று சொல்லக்கூடிய கபருக்கு போறாரு. அங்க இவருக்கு என்ன நடக்கும்? அங்க இவருக்கு போய் தொழணுமா, நோன்பு பிடிக்கணுமா, ஜக்காத் கொடுக்கணுமா, சதக்கா செய்யணுமா, என்னாத அமல்கள் செய்யணுமா? இல்ல, நிம்மதியான வாழ்க்கை. நம் கனவுமத்தல் அரூஸ், நல்ல சாலியான அடியார்களை பார்த்து மலக்குமார்கள் சொல்வார்கள், நம் கனவுமத்தல் அரூஸ், ஒரு புது மாப்பிள்ளை எப்படி தூங்குவாரோ அதே போல தூங்குங்க என்று அவருடைய சொர்க்கத்தினுடைய இடங்கள் திறந்து காட்டப்படும். இந்த இன்பத்தோட வாழ்வாரு, துனியாவுடைய கஷ்டங்களை விட்டும் அவரு தூரமாகி இந்த இன்பத்துக்கு போவாரு என்றதை தான் நபி அவங்க சொல்றாங்க. அல் முஸ்தரீஹ், இவரு துனியாவுடைய நோவினைகள், கஷ்டங்கள், இன்பங்கள், துன்பங்களை விட்டும் ஈடேற்றம் பெற்று இப்ப இவரு ஓய்வெடுக்க போகின்றாரு. நபி அவங்க சொன்னாங்க. ரெண்டாவது மனிதன் அல் முஸ்தராஹ் மின்ஹும், அப்படி என்றா யாரு சொன்னாங்க? அல் அப்துல் ஃபாஜிர், ஒரு பாவியான அடியான். யஸ்தரீஹு மின்ஹுல் இபாத் வல் பிலாத் வஷ்ஷஜர் வத்தவாப் சொன்னாங்க. இந்த மனிதன் கிட்ட இருந்து மக்கள், கால்நடைகள், மரமட்டைகள், ஊர்கள், நாடுகள் அனைத்துமே இவர்கிட்ட இருந்து ஈடேற்றம் பெறப்படுவது என்ற விஷயம் சொன்னாங்க. ஏன் காரணம்? ஒரு ஃபாஜிரான அடியான், அல்லாஹ்வுக்கு மாற்றம் செஞ்சு வாழக்கூடிய ஒரு அடியானின் மூலமாக எங்களுக்கு விளங்க இல்லாட்டியும் பலவிதமான இன்பங்கள் துன்பங்கள் இந்த உலகத்துக்கு வந்து கொண்டுதான் இருக்குது. இன்றைக்கு இந்த உலகத்துக்கு இறங்கக்கூடிய பலாய் முசீபத்கள் அனைத்துமே இந்த பாவம் செய்யக்கூடியவர்களின் காரணமாக, பாவம் செய்யக்கூடியவர்களின் காரணமாகத்தான் வருவது. இந்த வரக்கூடிய இந்த பலாய் முசீபத்கள் என்ன செய்யப்படுவது? சும்மா இருக்கிற நல்ல மனுஷர்களுக்கும் சேர்ந்து தீங்கு இழைக்கப்படுவது. கால்நடைகள் அது வாய் பேச இயலாது, அது அதனுடைய வேலைகளை செய்து கொண்டு அல்லாஹ்வுக்கு சுஜூத்களை செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய அந்த கால்நடைகள் அதுக்கும் சேர்த்து அந்த அழிவுகள் ஏற்படுவது. மரம் மட்டைகள் அது ஒன்றுமே இல்லாம இருக்குது, அதுக்கு அல்லாஹ் தஆலா ஏவப்பட்ட சுஜூத்களை செஞ்சு கொண்டு அது இருக்குது, அதுக்கும் அந்த தீங்குகள் வருவது. இதனால என்ன நடக்குது? பசி, பட்டணி, பஞ்சம் என்று தலைவிரிச்சு ஆடுது. முழு நாடுமே முழு ஊருமே கஷ்டத்துல விழும்.
இதெல்லாம் எங்களுக்கு வெளிரங்கத்துல பார்க்கக்கூடிய நேரத்துல ஒருத்தர் அஞ்சு நேரம் தொழாம இருக்கிறாரு, பாவத்தை செஞ்சு கொண்டிருக்கிறார், இவரால் இப்படி நடக்குமா விளங்காது. ஒருத்தன் போம்பை வச்சால், ஒரு டெரரிஸ்ட் ஒரு இடத்துல போம்பை வச்சால் அந்த போம்பை வச்ச இடம் நாசமா போகும். அதுல இந்த மக்கள் மாத்திரம் அன்னைக்கு அவர்களுக்கு அழிவு ஏற்படும். ஆனால் ஒருவர் அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்து கொண்டிருந்தால், அல்லாஹ் ஹராமாக்கப்பட்டதை அவர் செய்து கொண்டிருந்தால், அல்லாஹ் ஹலாலாக்கிய விடயங்களை அவர் செய்யாம விடுவதனால், அவர் செய்யக்கூடிய பாவத்தினால், அவர் செய்யாமல் இருக்கக்கூடிய அஞ்சு நேரங்கள் தொழுகையின் காரணமாக அவர் மட்டும் இல்ல, அவரை சேர்ந்த குடும்பம் மட்டும் இல்ல, அவரை சேர்ந்த ஊர் மட்டும் இல்ல, முழு உலகத்துக்குமே அதனுடைய இம்பாக்ட் ஏற்படுது என்றதை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். எனவே ஒரு மனிதன் தீவிரவாதியா இருந்து ஒரு போம் பிளாஸ்டை ஏற்படுத்துவதை விட ஒரு மனிதன் பாவம் செய்யக்கூடியவரா இருந்தால் இன்னொரு மனிதன் பாவம் செய்யக்கூடியதா இருக்குது, இது அதை விட மிகப்பெரிய இம்பாக்ட் ஏற்படக்கூடியது. ஆனால் என்னது, வெளிரங்கமாக நாங்க அந்த தீவிரவாதியை நினைப்போம், அவன் இப்படி போம்பு வச்சு இத்தனை பேரை கொண்டுட்டானே என்று. ஆனால் வெளிரங்கம் இல்லாம உள்ரங்கத்துல எத்தனையோ விதமான ஆட்களுக்கு தீங்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மனிதன் தான் இந்த அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்யக்கூடிய மனிதன். இவனால ஒவ்வொருவரும் தீங்கை மேற்கொள்கின்றார்கள், தீங்களிக்கப்படுகின்றார்கள் என்றதையும் நாங்க விளங்கிக் கொள்ளணும். அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வல் முஸ்தராஹ மின்ஹு, இவன் கிட்ட இருந்து, இவன் சும்மா சரி இந்த உலகத்தை விட்டு போயிட்டான் என்றா இவன் கிட்ட இருந்து அல்ஹம்துலில்லாஹ் இவனை சேர்ந்த மக்கள், இவனோட மனைவி மக்களாய்க்கட்டும், பொண்டாடி பிள்ளைகளாய்க்கட்டும், அண்டை வீட்டார்களாய்க்கட்டும், அவர்களும் ஈடேற்றம் பெறுறாங்க. அந்த ஊரும் ஈடேற்றம் பெறுவது. கால்நடைகள், வாய் பேச கால்நடைகளும் ஈடேற்றம் பெறப்படுவது, அதே போன்று மரம் மட்டைகளும் ஈடேற்றம் பெறப்படுவதுன்னு சொல்றாங்க. நவுதுபில்லாஹி மின்னா. இப்படியான மனிதனை விட்டு அல்லாஹ் தஆலா நம்ம அனைவரையும் பாதுகாக்கணும். சங்கைக்குரியவர்களே, எனவே நாங்கள் விளங்கணும், நாங்கள் மரணிக்கக்கூடிய நேரத்துல முஸ்தரீஹா அல்லது முஸ்தராஹ் மின்ஹா, இந்த ரெண்டுல இதாயிக்கணும். ஓய்வு பெற்றோர்களாக, துனியாவுடைய விடயங்களை விட்டு ஓய்வு பெற்ற மக்களா நாங்க ஆகணுமா, அல்லது எங்களுக்கிட்ட இருந்து மற்றவர்கள் ஓய்வு பெற்றோர்களா? ஒத்த மரணிச்சுட்டான்டாக்க சிலவர்களுக்கு சந்தோஷம். நாங்க இன்றைக்கு பார்க்கிறோம், எங்களுடைய இன்றைக்கு சிலர்கள் மரணிச்சால் அது முஸ்லிமா இருக்கணும், முஸ்லிம் இல்லாத இருக்கணும், அதிகமான மக்களுக்கு சந்தோஷம். இப்படியானவன் போயிட்டானா, இப்படியான ஒரு தீவான் இல்லாம இந்த உலகம் பரிசுத்தமாக்கப்பட்டுருச்சு, இவனால எங்களுக்கு நிம்மதி கிடைச்சிருச்சு, முஸ்லிம்களுக்கு நிம்மதி கிடைச்சிருச்சு, அந்த ஊர் வாசிகளுக்கு நிம்மதியை சந்தோஷப்படுறாங்க. ஒருத்தருடைய பிரிவென்றது மற்றவர்களுக்கு சந்தோஷம் படுறாங்க என்றால் அவன் பிரிவு மூலமாக அப்ப அவன் எப்படியான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறான்றதை விளங்கும். எனவே நான் மேற்கூறப்பட்ட அந்த ஹதீஸ் இது புகாரி, முஸ்லிம் அதிகமான கிதாப்களை பதிவாக்கப்பட்டு கூட ஒரு சரியான ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸ்ல கூறி காட்டினார்கள், அத்துன்யா சிஜ்னுல் முஃமின் வ ஜன்னத்துல் காஃபிர். துன்யா என்று சொல்றது இந்த மூமின்களுக்கு, அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையில் வாழக்கூடிய, நபி அவர்கள் கூறிய வழிப்பிரகாரம் வாழக்கூடிய அந்த மக்களுக்கு இது ஒரு சிஜின், ஒரு பிரிசனை போல, ஒரு பிரிசனை போல, அதாவது ஒரு ஜெயில போல.
குறிப்பிட்ட நேரத்துக்கு தான் சாப்பாடு கிடைக்கும். மணி அடிச்சா தான் சோறு, மணி அடிச்சா தான் விளையாட்டு, மணி அடிச்சா தான் வேலை. குறிப்பிட்ட எல்லை தான் போகலாம். அந்த எல்லையை தாண்டறதுக்கு அவருக்கு அனுமதி இல்லை. ஒரு வரையறுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் மூமினுக்கு. ஆனால் அதே நேரத்துல காஃபிர், அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்யக்கூடியவர்கள், மனம் போன போக்கில் வாழக்கூடியவர்களுக்கு இந்த துனியான்றது அது வந்து ஒரு சொர்க்கம் என்ற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. நாங்க யோசிக்கணும், நான் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விட்டால் என்னைய இந்த ரெண்டுல எதுல சேர்க்கிறது? முஸ்தரீஹ் என்று சொல்லக்கூடிய ஓய்வு பெற்றுட்டேன், துனியாவினுடைய ஈக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த ஓய்வு பெற்றவனாக நான் ஆகிவிட்டேனா, அல்லது முஸ்தராஹ் மின்ஹு, அல்லது எனக்கிட்ட இருந்து மத்தவங்க ஓய்வு பெற்றவர்களாக ஆகிவிட்டார்களா என்றதை நாங்க எங்கட மனசுல கை வச்சு ஒவ்வொருத்தரும் இதனை சிந்திக்கிறது கட்டாயமா.